أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. உஸ்வத்துன் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியாக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் ஐந்து நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. ஹிலஃபுல் ஃபுலூல். அரபு நாட்டில் திருட்டு, வழிப்பறி, கொள்ளை, உரிமை மீறல், உரிமைகளை பறித்தல், எளியோரை வஞ்சித்தல் ஆகிய கொடுமைகள் மலிந்து கிடந்தன. இந்த குற்றச் செயலில் இன்னார் என்றில்லாமல் எல்லோருமே ஈடுபட்டிருந்தனர். இது போன்ற சம்பவம் ஒன்று புனித மக்காவில் நிகழ்ந்தது. அதாவது, ஒரு பிரமுகர் வெளியூரிலிருந்து வந்த ஒரு வியாபாரியிடம் பொருளை வாங்கி கொண்டு உரிய விலை கொடுக்காமல் ஏமாற்றினார். இந்த சம்பவத்தையொட்டி மக்காவில் இருந்த சில நல்லோர்கள் அப்துல்லாஹி பின் ஜத்தான் என்பவரின் வீட்டில் ஒன்று கூடி அநீதிக்கு எதிராகவும் அநீதி இழைக்கப்பட்டோருக்கு உதவவும் தீர்மானம் இயற்றினர். இக்குழுவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இடம்பெற்றிருந்தார்கள். சிறு வயதினராக இருந்தாலும் அன்னலார் சமூக பணியில் மிகவும் ஆர்வம் கொண்டிருந்தார்கள். இந்த இயக்கத்திற்கு ஹிலஃபுல் ஃபுலூல் என்று பெயரிட்டனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இளமை பருவத்தை அடைந்தபோது மீண்டும் ஒரு முறை சமூகத்தின் முக்கிய பிரமுகர்களை அழைத்து ஊரின் அமைதியற்ற சூழல், வெளியூர் பயணிகள் மற்றும் எளியோர் மீது நடத்தப்படும் கொடுமைகளை விவரித்து அதை சீர்திருத்தம் செய்வதன் அவசியத்தை எடுத்து கூறி அதற்காக அனைவரையும் தயார்படுத்தினார்கள். இந்த இயக்கத்தில் பனு ஹாஷிம், பனு அப்துல் முத்தலிப், பனு ஷாத், பனு ஜுஹ்ரா, பனு தமீம் ஆகிய கோத்திரத்தினர் இணைந்தார்கள். உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் ஊரில் அமைதியை ஏற்படுத்தவும், பயணிகளை பாதுகாக்கவும், ஏழை எளியோருக்கு உதவிடவும், அநீதியை தடுக்கவும் உறுதி பூண்டனர். இந்த இயக்கத்தினால் பொதுமக்கள் பயனடைந்தனர். பிற்காலத்தில் நபி அவர்கள் நுபுவத் பெற்ற பின்னரும் இந்த இயக்கத்தின் பெயரால் யாராவது வந்தால் நான் அவர்களுக்கு உதவ தயார் என கூறுவார்கள். இரண்டாவதாக அல்லாஹ்வின் ஆற்றல், மின்னலும் இடியோசையும். அல்லாஹு தாலா மேகங்களின் மூலம் மழையை பொழிவிக்கின்றான். சில நேரங்களில் அதிலிருந்து மின்னல்களையும் அதிபயங்கரமான இடியோசைகளையும் ஏற்படுகின்றான். அல்லாஹு தாலா இந்த மின்னலின் ஒளியையும் சப்தத்தையும் படைத்து தனது வல்லமையால் இடியோசையை விட பூமிக்கு அதிவிரைவாக வருகின்ற வேகத்தை ஒலிக்கு வழங்கியுள்ளான். சில நேரங்களில் இந்த இடியோசை விழச் செய்து அழிவையும் ஏற்படுத்துகிறது. மேகத்திலிருந்து மழை, இடி, மின்னல் என ஏற்படுவது அல்லாஹுவின் ஆற்றலுக்கு அத்தாட்சியாகும்.
மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி ஜமாத்துடன் தொழுதல். அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்திற்காக முதல் தக்பீர் தவறவிடாமல் நாற்பது நாட்கள் ஜமாத்துடன் தொழுபவருக்கு இரண்டு விடுதலை பத்திரங்கள் கிடைக்கின்றன. நரகிலிருந்து விடுதலை பெறுவதற்காக ஒன்று, நயவஞ்சகத்தனத்திலிருந்து விடுபடுவதற்காக மற்றொன்று என நபி அவர்கள் கூறினார்கள். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி மூன்று மூச்சில் தண்ணீர் கொடுத்தல். ஹல்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தண்ணீர் குடிக்கும்போது இரண்டு அல்லது மூன்று முறை சுவாசித்து குடிப்பார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு தான் தண்ணீர் அருந்துவார்கள் என்பதாகவும் கூறினார்கள். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு மனைவியரிடையே நீதி செலுத்துதல். அதிக நற்குணம் கொண்டவரே பரிபூரணமான முஃமினாவார். மேலும் தனது மனைவியரிடையே நீதியாக நடந்து கொள்பவரே உங்களில் சிறந்தவராவார் என நபி அவர்கள் கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி அந்நிய பெண்களை சந்தித்தல். தனக்கு ஹலாலாக இல்லாத அந்நிய பெண்களை தொடுவதை விட அவரது தலையில் இரும்பு ஆணியை அடித்து இறக்குவது மேலானதாகும் என நபி அவர்கள் கூறினார்கள். ஏழாவதாக உலகத்தை பற்றி மரணமும் பொருளாதார குறைவும். சிறப்பான இரண்டு விஷயங்களை மனிதன் விரும்புவதில்லை. ஒன்று மரணம், இது எல்லா பிரச்சனைக்கும் தீர்வாகும். இரண்டாவது பொருளாதார குறைவு. பொருளாதாரம் எவ்வளவு குறைவாக இருக்குமோ அல்லாஹ்விடம் அதற்கான கணக்குகளும் எளிதாகும். எட்டாவதாக மறுமையை பற்றி வலது கையில் செயலேடு. குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறுகிறான், எந்த நாளில் நபிமார்கள் தமது சமுதாயத்தினருடன் மஹ்ஷர் மைதானத்தில் அழைக்கப்படுவார்களோ அந்த நாளில் எவருடைய செயலேடு அவருடைய வலது கையில் கொடுக்கப்படுமோ அவர் தம் ஏடுகளை மகிழ்ச்சியுடன் படிப்பார். இன்னும் அவர்கள் அணுவளவும் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம். எல்லா நோய்க்கும் மருந்து. அல்லாஹு தாலா எல்லா நோய்க்கும் மருந்தை இறக்கியுள்ளான். நோயாளி சரியான மருந்தை உட்கொள்ளும் போது நோய் குணமடைகிறது என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள். பத்தாவதாக குர்ஆனின் அறிவுரை. நல்ல ஆடைகளை உடுத்துங்கள். குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறுகிறான், ஆதமுடைய மக்களே, நீங்கள் தொழுவதற்காக பள்ளிவாசலுக்கு செல்லும் போதெல்லாம் நல்ல ஆடைகளை உடுத்தி உங்களை அலங்கரித்து கொள்ளுங்கள். உண்ணுங்கள், பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். ஏனெனில் வீண் விரயம் செய்வோரை அல்லாஹ் நேசிப்பதில்லை. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.